நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Vijay.
பருத்தி பாலை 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 பருத்தி பாலை பாலு பாலை ஏ பருத்தி பாலை பாலு பாலு பருத்தி பாலை.
என்ன மைனா, சைடு பிஸ்னஸ்லாம் பயங்கரமா இருக்கு.
படிச்சுட்டே பார்ட் டைம் வேலை பார்க்கறதுனா எங்க ஆளு கண்டுபிடிச்சதப்பு. இதை பார்த்து காப்பி அடிச்சதான் உங்க சிட்டி ஆளுங்களாம்.
கரெக்ட் தான். ஆமா, என்ன வித்துட்டு போயிட்டு இருக்க?
பருத்தி பால்.
ஆட்டுப்பாலும் மாட்டுப்பாலும் கேள்விப்பட்டிருக்கேன், அது என்ன பருத்தி பால்?
ஆ, பருத்தி பாலும் கூகுளில் டைப் பண்ணி பாருங்க வரும். நான் வியாபாரத்துக்கு போறேன்.
ஏன் அவசரப்படுற மைனா?
ஆ
உக்காந்து கொஞ்ச நேரம் பேசிட்டு போ.
ஆத்தி, உங்களோட உட்காந்து பேசுற அந்த பிள்ளைக்கு தெரிஞ்சிச்சுன்னா ஆஞ்சு புடுங்க ஆஞ்சு.
எதுக்கு பயப்படுற மைனா? நீ என் ஃப்ரெண்டு தானே?
ஃப்ரெண்டு தான், ஆனா நான் வியாபாரத்துக்கு போகணும்.
சரி, பருத்தி பால் எவ்வளோ?
ஒரு லோட்டா பதினஞ்சு ரூபா.
மொத்தம் எத்தனை கிளாஸ் இருக்கும்?
அதெல்லாம் எனக்கு தெரியாது. மொத்தம் வித்தா ஆயிரம் ரூபா வரும்.
அந்த ஆயிரம் ரூபா நான் தரேன், உட்காரு.
மைனா, தெரு தெருவா வித்தா கூட முழுசா விற்குமான்னு தெரியல. இவர்கிட்ட ஒரு ஆயிரம் ரூபா ஆட்டை போட்டு மொக்கை போட்டு போயிடுவோம். சரி, உங்களுக்காக உட்கார்றேன்.
மைனா, எனக்கு ஒரு டம்ளர் கூட, எப்படி இருக்கு டேஸ்ட் பார்ப்போம்.
இதோ தரேன் சரவணா. முன்ன பின்ன பருத்தி பால் குடிச்சது இல்லையா?
இல்லையே, குடு குடிச்சு பார்ப்போம்.
குடிச்சு பாருங்க, சூப்பரா இருக்கும்.
ஓ மைனா, செம்ம மேட்டரா இருக்கே.
ஆ மேட்ரா
இல்ல சூப்பரா இருக்குன்றதா அப்படி சொன்னேன்.
Thanks.
நீ ஒரு கிளாஸ் குடிங்க.
ஐயோ, ஒரு கிளாஸ் எடுத்துட்டு வரலையே. சரி பரவாயில்ல, நான் செம்புல குடிக்கிறேன்.
ஓ ம்,
<laughs> சரவணா சியர்ஸ்.
சியர்ஸ். அப்புறம் மைனா, என்ன நடக்குது?
அதான் நீங்க பேச வேண்டியதெல்லாம் கிளாஸ்ல கதையே சொல்லி பேசிடுறீங்களே, இதுல நாங்க என்ன சொல்றது?
இல்ல மைனா, அவ மனசுல இன்னும் என் மேல கோவம் இருக்கா?
இருக்கு ஆனா இல்ல,
அவளுக்கு என் மேல காதல் இருக்கா மைனா?
இருக்கு ஆனா இல்ல.
என்ன மைனா, எது கேட்டாலும் இப்படியே பதில் சொல்லிட்டு இருக்க?
நான் வேற என்னத்த சொல்றது சரவணா? அவ மனசுல என்ன இருக்குன்னு என்னால புரிஞ்சுக்கவே முடியல. திடீர்னு உங்களை பத்தி நல்ல விதமா பேசுறா, திடீர்னு கோவமா பேசுது. ஒரே குஷ்டமா இருக்கு உங்களோட.
இங்க இருங்க, இப்ப மட்டும் நான் உங்களோட உட்காந்து பேசின அந்த பிள்ளை பார்த்துச்சு என் ஃப்ரெண்ட்ஷிப்பையே கட் பண்ணி விட்டுரும்.
பார்த்தா இல்ல மைனா, பார்த்தாச்சு.
எங்கங்க?
அங்க.
பாலு பாலே
ஏய், இங்க என்னடி பண்ணிட்டு இருக்க?
பருத்தி பால் விற்க வந்தேன், அதான் கஸ்டமர்கிட்ட பேசிட்டு இருந்தேன். என்னவா?
அப்படி போட்டேனா வாடி இந்த பக்கம்.
ம், அப்படி சொல்லு. பாலு பாலை.
இந்த பாரு, தேவையில்லாம என் வழியில வந்துட்டு இருக்க, நல்லா சொல்லிட்டேன்.
ஏங்க, எப்பங்க நான் உங்க வழியில வந்தேன்? நான் பாட்டுக்கு செவனேன்னு இருக்கேன், நீங்க தான் இப்ப என் வழியில வந்திருக்கீங்க.
நீ யாருடா ஏன் அம்மா பர்த்டேவை கொண்டாடுறதுக்கு?
மைனா, உங்க அப்பா பிறந்த நாள் எப்பன்னு சொல்லு.
ஆ, என்னத்துக்கு?
சொல்ல.
ஏய்,
மார்ச் பதினொன்னு,
உங்க அம்மா பிறந்த நாள்?
ஏப்ரல் இருபத்தி நாலு,
ஏ ஆர் ரஹ்மான் பிறந்த நாள்?
ஜனவரி சிக்ஸு,
நம்ம சூப்பர் ஸ்டார் பிறந்த நாள்?
பன்னெண்டு பன்னெண்டு,
தலையோட பிறந்த நாள்?
ஏ மே ஒன்னு.
ஐயோ சூப்பர் மைனா, இதெல்லாம் எப்படி ஞாபகம் வச்சிருக்க?
சரவணா, இவங்க எல்லாத்தையுமே எனக்கு ரொம்ப பிடிக்கும் சரவணா.
ம்,
அதனால தான் நீங்க கேட்டதுமே டாண்டான்னு பதில் சொல்லிவிட்டேன்.
Super Maina, super.
Thank you.
ஆனா சில பேரு பெத்த அம்மாவோட பிறந்த நாளையே மறந்தது இல்லாம அவங்க பிறந்த நாளை ஞாபகம் வச்சு கொண்டாடினவங்க மேல வெக்கமே இல்லாம கோவப்படுறாங்க. ஹலோ, என் அத்தையோட பிறந்த நாளை நான் கொண்டாடாம வேற யாருங்க கொண்டாடுவா? போய் உங்க அப்பா கிட்ட நான் சொன்னேன்னு சொல்லுங்க. உங்க வீட்டு பொண்ணு, அதாவது எங்க அம்மா மீனாட்சிக்கு பிறந்த நாள்னா கனடாவே அதகலப்படும். அதே மாதிரி உங்க அப்பாவை எங்க வீட்டு பொண்ணு என் அத்தை Soundharya வை சந்தோஷமா பாத்துக்க சொன்னேன்னு சொல்லுங்க. அம்மாவோட பிறந்த நாளையும் மறந்ததும் இல்லாம என்கிட்டயே வந்து சண்டை போடுற நீ போட்டனா அத்தை ஒழுங்கா பாத்துக்க.
ஐயோ.
மாப்பிள, இன்னைக்கு மீனாட்சி தனியாக நடந்தா வராளாம். மிஸ் ஆகாம எப்படியா தூக்கிடணும்.
கவலைப்படாத, இன்னைக்கு மிஸ்ஸே ஆகாது பாண்டி.
ம்,
ஏ பாண்டி, மீனாட்சி.
வண்டியை ஸ்டார்ட் பண்றா.
ஸோ மாப்பிள, எவனோ ஒருத்தன் சைக்கிளில் வரான் மாப்பிள.
அவன் போகட்டும், பொறுமையா இரு.
ம் ஆ நல்லா இருக்கேண்ணே.
மீனாட்சி நல்லா இருக்கேம்மா? வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா?
ஆ நல்லா இருக்காங்க.
எல்லாரும் கேட்டதா சொல்லுமா.
ஆ சரிண்ணே. ம் ஆ, எங்க வச்சேன்?
மாப்பிள, அவ கிட்ட போயிட்டு வண்டியை ஸ்லோ பண்ணு. கதவை திறந்து உள்ள இழுத்ததுக்கு அப்புறம்
ம்
வண்டியை நிறுத்தாம போயிட்டே இரு.
பாண்டி வண்டி எடுக்குவா.
இரு இரு சொல்றேன். ஏய் மாப்பிள, யாரா அவனுங்க?
பாண்டி, மீனாட்சி நம்ம கடத்தலாம் பார்த்தா சரவணன் கடத்திட்டு போறான் பாண்டி.
வண்டி ஏறா, வண்டி ஏறா, வண்டி ஏறா, வண்டி ஏறா, ஃபாலோ பண்றா.
ஏய் வண்டி ஏறா, வண்டி ஏறா.
ஏறா, டேய் வண்டி ஏறா. டேய் என்னடா ஆச்சு?
தெரியல பாண்டி, வண்டி ஸ்டார்ட் ஆக மாட்டேது பாண்டி.
டேய் ஏதாவது பண்ணி வண்டி ஏறா.
நேத்தான் பாண்டி சர்வீஸ் பண்ணிட்டு இருந்தேன்,
டேய் போறாங்கடா, டேய் வண்டி ஏறா.
ஸ்டார்ட் ஆகல பாண்டி.
டேய் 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 வண்டி ஏறா. ஐயோ ஆச்சே, எல்லாம் போச்சுடா. ஆ இப்படி ஆயிடுச்சுடா.
பாண்டி, இப்ப என்ன பாண்டி பண்றது?
ஐயோ சரவண மீனாட்சியை கடத்திட்டா. ஊர்ல இருக்கிறவங்க எல்லாரும் வாங்க, இப்படி ஆயிடுச்சு. ஐயோ சரவண மீனாட்சியை கடத்திட்டா. இத நம்ம ஊருக்குள்ள சொல்லுங்க.
ஐயோ சரவணன் மீனாட்சியை கடத்திட்டான்.
ஐயோ ஐயோ சரவண மீனாட்சியை கடத்திட்டாங்க.
ஐயோ சரவணன் மீனாட்சியை கடத்திட்டான்.
ஐயோ ஊர்ல எல்லாரும் வாங்க.
கொண்டு போயிட்டு இருக்கான் வாங்க.
சரவணா மீனாட்சியை கடத்திட்டியாடா, எல்லாரும் வாங்க.
சரவணன் மீனாட்சியை கடத்திட்டான்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Vijay.
என்னங்க என்னங்க கொஞ்சம் எந்திரிச்சுக்கங்க, வாசல் தெளிக்கணும்.
காலையில ஆறு மணிக்கு எந்திரிச்சு வாசல் தெளிப்பாங்கன்னு பேரு. ஒன்பது மணிக்கு பகுமானமா எந்திரிச்சு வந்து என்னத்த வாசல் தெளிக்க போற? ஒன்றும் தேவையில்லை போ.
இன்னைக்கு நல்ல நாளுங்க, வாசல் தெளிக்காம இருக்க கூடாது, வீட்டுக்கு நல்லது இல்ல.
இல்லாட்டி மட்டும் வீட்டில் தரத்திரம் தாண்டவம் மாடலையாக்கும். போன்றல்ல.
வணக்கம் மாமா. வணக்கம் அத்தை.
வாங்க மருமகனே, என்ன இந்த பக்கம்?
ம்
மீனாட்சியை காலேஜ் கூட்டு போலான்னு வந்தேன் மாமா. அத்தை மீனாட்சியை சீக்கிரம் வர சொல்லுங்க, காலேஜ் டைம் ஆச்சு.
அது சரி, நீ ஆடி அசைஞ்சு வர்ற வரைக்கும் மீனாட்சி இங்கேயே இருப்பாளாக்கும். அவ எப்பயே காலேஜுக்கு போயிட்டாயா.
ஐயோ மிஸ் ஆகி போச்சே. சரி விடுங்க பரவாயில்ல. அத்தை உங்க பொண்ணான கையால ரெண்டு தோசையை சுட்டு எடுத்துட்டு வாங்க பார்ப்போம். வேட்டை எனக்கு பசிக்குது. என்னதை பாக்குறீங்க? உங்க வீட்டுல இருக்கிறவங்க தான் உங்க கையால சாப்பிட மாட்டாங்க. ஆனா நான் உங்க அன்பு மருமகன், நான் சாப்பிடுவேன் அத்தை.
ம்
அத்தை இங்க வாங்க.
என்னடா?
அட வாங்க சொல்றேன்.
என்ன?
கை கொடுங்களேன்.
எதுக்குடா?
அட கொடுங்க சொல்றேன்.
ம்
என் பிரியமான அத்தைக்கு தாமதமான பிறந்த நாள் வாழ்த்துக்கள். அன்னைக்கே வரணும்னு பார்த்தேன் அத்தை. கல்லூரி படிப்புகளால வர முடியாம போச்சு. ஆனா உங்க பேருக்கு எங்க ஊர் முருகன் கோயில அர்ச்சனை பண்ணி பிரசாதத்தை கரெக்டா எடுத்து வச்சுட்டேன். நாங்க பிடிங்க, சாமி கும்பிட்டு வச்சுக்கோங்க.
Thanks வேட்டையா. அட்லீஸ்ட் நீயாவது இந்த வீட்ல என் பிறந்தநாள ஞாபகம் வச்சிருக்கியே. சரி, நான் உள்ள போறேன்.
ஆ அத்தை அப்படியே நான் கேட்ட தோசையை ஞாபகம் வச்சுக்கோங்க, பசிக்குது.
மறக்க மாட்டேன்டா, கொண்டு வரேன்.
ஆ பொன் முருவலா நெய்யு தூக்கலாம்.
ம் சரிடா சரிடா.
ஆ
டேய் மருமகனே, வா இப்படி வந்து உக்காரு.
மாமா வந்துட்டேனுங்க மாமா.
அப்புறம் காலேஜெல்லாம் எப்படி போகுது?
ம் பிரமாதமா போதும் மாமா. Thamizh அப்படியே கரைச்சு குடிச்சுக்கிட்டு இருக்கேன்.
எங்க உன் தமிழை கொஞ்சம் அவுத்து விடு பார்ப்போம்.
ம் தேடிச் சோறு நிதம் தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்பம் மிக உழன்று பிறர் வாட பல செயல்கள் செய்து நரைகூடி கிழப்பருவம் எய்தி கொடுங்கூற்று கிரை என மாயும் பல வேடிக்கை மனிதர் போலே நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ?
அடா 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 அடா, பலே பலே, பின்னிட்டீங்க மருமகனே, பின்னிட்டீங்க.
எல்லாம் உங்க ஆசீர்வாதம் தான் மாமா.
நல்லா இருக்கு.
வேட்டையா, உள்ள வந்து சாப்பிடுறியா இல்ல?
அட சும்மா கொண்டாங்கத்த, இப்படியே உட்காந்து சாப்பிட்டுக்கிறேன். நெய்யு தூக்கல் போலையே.
ம்
ஆஹா அத்த, இட்லிக்கு குஷ்பு பேரை வச்ச மாதிரி தோசைக்கு உங்க பேரை வச்சிடலாம் போல.
போடா.
Soundharya தோசை எப்படி இருக்கு?
யோ, சாப்பிடும்போது பேசக்கூடாது, பேசாம சாப்பிடியா?
அட ஏன் அத்தையே நான் பாராட்டணும், உங்களுக்கு ஏன் கோவம் வருது? ஒரு வாய் சாப்பிட்றீங்களா? எத்த தோசை சூப்பரு, கலக்கிட்டீங்க.
ம்
டேய், இப்ப என்னடா பண்ணலாம்?
என்ன பாண்டி நீ யோசிச்சுட்டு இருக்க? ஏற்கனவே பண்ணதுதான் சரியா? அங்க எப்படி கத்தி ஊற கூட்டினே அதே மாதிரி இங்கே கத்தி கூப்பாடு போட்டுரு. அந்த Thamizh சரவணனை போட்டு தள்ளிடுவான்ல.
ஆமா பாண்டி, சரவணனை போட்டு கொடுத்துட்டா Thamizh அவனை போட்டு தள்ளுவான்ல.
சரிடா, வாங்க போலாம். ஐயோ மாமா, நம்ம மோசம் போயிட்டோமே மாமா, மோசம் போயிட்டோமே. ஐயோ மச்சான், மோசம் போயிட்டோமே மச்சான், நம்ம மோசம் போயிட்டோம் மச்சான். அத்தா, நம்ம குடியே முழுகி போச்சு, நம்ம மோசம் போயிடுமே மாமா. இத கேட்க யாருமே இல்லையா? ஐயோ
அம்மா, என்னமாச்சு?
தெரியலையேடா.
ஐயோ மாமா, இப்படி ஆகி போச்சே மாமா, குடியே முழுகி போச்சே மாமா.
யோ பாண்டி, என்னையா சொல்ற? என்ன குடி முழுகி போச்சு
மாமா?
என்ன பாண்டி?
ஐயோ மச்சான்.
பாண்டி என்னன்னு சொல்லுங்க பாண்டி.
ஐயோ, நம்ம மீனாட்சிய.
மீனாட்சிய? யோ, மீனாட்சிக்கு என்னாச்சியா சொல்லியா?
நம்ம மீனாட்சி காலேஜுக்கு போற வழியில.
பாண்டி பட்டுன்னு என்னன்னு சொல்லுங்க.
மச்சான், நம்ம மீனாட்சிய அந்த சரவண கடத்திட்டு போயிட்டா மச்சான்.
என்ன பாண்டி சொல்றீங்க?
ஆமா மச்சான், அதை நாங்க ரெண்டு கண்ணால பார்த்தோம். அந்த சரவண நம்ம மீனாட்சிய கார்ல வழி மறிச்சு கட்டாயப்படுத்தி கடத்திட்டு போயிட்டா மச்சான். டேய், என்னடா அமைதியா இருக்கீங்க? சொல்லுடா.
ஆமாங்க, நாங்க கண்ணால பார்த்தோம்.
யோ, பாத்துக்கிட்டு சும்மா வருதீங்க. அங்கேயே அவனை வெட்டி சாக்கி வேண்டாம்.
ஐயோ, தூரத்துல தான் பார்த்தோம் மாமா. எங்க கார் ரிப்பேர் ஆயிடுச்சா, நாங்க ஓடி போறதுக்குள்ள அவன் கடத்திட்டு போயிட்டான் மச்சான்.
ஐயோ, என்னப்பா பேசிட்டு இருக்கீங்க? வாங்க போய் தேடுவோம்.
இன்னைக்கு உன் தம்பி மகன.
ஏங்க சொன்னா கேளுங்க, சரவணன் அப்படியெல்லாம் பண்ணிருக்க மாட்டாங்க.
ஏய், பேசாத. உன் குடும்பத்தை வெட்டி பொலி போட்டாதான் என் மனசு ஆறும். வைத்தி வாடா, நீங்களும் வாங்க.
வாங்க வாங்க, வாங்க.
ஏய் தாசு, வண்டி எடுடா. எடுடா, வண்டி எடுடா.
சாம்பார், சட்னி, பொடி. ம். ஏ அப்பா, அப்படியே தேனா கரையுதப்பா. ஆ
டேய் வேட்டையா, இங்க என்ன நடந்துட்டு இருக்கு? நீ பாட்டுக்கு தோசை சாப்பிட்டுட்டு இருக்க.
அப்படி என்ன நடந்து போச்சு?
மீனாட்சிய கடத்திட்டானாண்டா. என்னடா லூசு மாதிரி சிரிக்கிற?
அட போங்க அத்தை, மீனாட்சி எல்லாம் யாராவது கடத்த முடியுமா?
டேய் நிஜமாதான்டா.
ஐயோ அத்தை, இதுல வேற ஏதோ உள்குத்து இருக்கு. முதல்ல உங்க வீட்டுக்கார அதை என்னன்னு விசாரிக்க சொல்லுங்க. இந்தாங்க பிடிங்க. Thanks for the dosa. இதுக்கு தேவையில்லாம ஒரு பஞ்சாயத்து சீன் வேற.
டேய்,
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Vijay.
என்னம்மா ஒரு வண்டியும் காணா, இன்னைக்கு என்ன பந்தா?
நம்ம அப்பா அம்மா மாதிரியே இருக்கே. அப்பா, அம்மா,
நாங்க யாருக்கும் அப்பா அம்மா எல்லாம் இல்லைங்கோ.
உண்மையை சொல்லணும்னா நாங்க ரெண்டு பேரும் புருஷ பொண்டாட்டியே இல்லைங்க.
அம்மா விளையாடாதீங்கம்மா. இங்க என்னம்மா பண்ணிட்டு இருக்கீங்க?
ஐ Soundharya கண்டுபிடிச்சிட்டாமா. நான் ஐஸ் பாய் நம்பர் ஒன், நீ ஐஸ் பாய் நம்பர் டூ.
அப்பா, அப்பா இங்க என்னப்பா பண்ணிட்டு இருக்கீங்க?
சாரிம்மா.
சரவணனும் மீனாட்சி எங்க?
யாருக்குமா தெரியும்?
அப்பா ப்ளீஸ்பா, உண்மையை சொல்லுங்கப்பா.
அம்மாடி, உன் அம்மா தலையில அடிச்சு சத்தியம் பண்றமா, சத்தியமா எங்களுக்கு எதுவும் தெரியாது.
திடீர்னு பத்து பாஞ்சு குண்டனுங்க பண்ணையார் வீட்டுல வந்து கலாட்டா பண்ணானுங்க. அப்பதாமா சரவண மீனாட்சிய கடத்திட்டு போயிட்டாங்கிற விஷயமே எங்களுக்கு தெரியும். அவனுங்க கிட்ட தப்பிச்சுதாமா இங்க வந்தோம். எங்க நேரம் ஊருக்குள்ள ஒரு பஸ்ஸும் ஓடல, லாரியும் ஓடல. Soundharya,
அதாம்மா கையோ ஓடாம காலோ ஓடாம நின்னுட்டு இருக்கோம்.
அப்பா, சரவணன் ஏன்பா இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கான்?
It is a very hypothetical கொஸ்டின்மா. அவன் என்ன எல்லாத்தையும் எங்க கிட்ட சொல்லிட்டா பண்றான்? எங்க கூட இருக்கிற வரைக்கும் ஹீரோவா இருந்த சரவணன் அந்த பண்ணையார் கூட சேர்ந்து ஆன்டி ஹீரோவா மாறிட்டான்னு நினைக்கிறேம்மா.
எந்த நேரத்துல விளையாட்டா பேசணுங்கிற விவஸ்தையே இல்லைங்க உங்களுக்கு.
அப்பா, எதுக்குப்பா சரவணன் மீனாட்சியை கடத்திருப்பான்?
கடத்தி காசு பறிக்கணும்ன்றது அவனுடைய மோட்டிவா இருக்காதுமா. அநேகமா கல்யாணம் பண்றதுக்கு தான் கடத்திருப்பான்.
கல்யாணம் பண்றதுக்கா? ஐயோ அப்பா, அப்படி மட்டும் நடந்துச்சுன்னா என் புருஷன் மனுஷனாவே இருக்க மாட்டாரு.
ஏமா ஐ படம் விக்ரம் மாதிரி மாறிடுவாரா?
இப்ப நான் அந்த மாதிரி ஆயிட போற, பேசாதீங்க.
ஐயோ அம்மா விளையாடாதீங்கம்மா. முதல்ல சரவணனுக்கு ஒரு ஃபோன் பண்ணுங்க.
எடுத்தாதானம்மா, இது வரைக்கும் பத்து பாஞ்சு தடவை பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் நாட்டி ரீச்சபிள் ஆக்கிட்டோம்.
அதுக்கப்புறம் ஐயோ கடவுளே, இவன் ஏன் தான் அப்படி முட்டாள்தனமா நடந்துக்கிறானோ தெரியல. கொஞ்ச காலம் பொறுமையா இருந்தாலாவது அவரே மனசு மாற ஏதாவது ஒரு வாய்ப்பு இருக்குப்பா. இப்ப அதுலயும் மண்ணள்ளி போட்டுட்டான்.
Soundharya, இப்ப உன் புருஷ பிள்ளையெல்லாம் எங்கம்மா?
சரவணனை கண்டுபிடிச்சு அவனை காணா போனமா ஆக்கிடுறேன்னு கோவமா கிளம்பி போயிருக்காரு.
ஏங்க காணா போனோம்னா என்னங்க?
ம், பணத்தை ஒளிச்சு வச்சிட்டு காணா போயிடுச்சுன்னு போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கறது.
ஐயோ அப்பா, சீரியஸ்னஸ் தெரியாம ஏன்பா ரெண்டு பேரும் இப்படி விளையாடிட்டு இருக்கீங்க?
நான் எங்கம்மா விளையாடிட்டு இருக்கேன்? பயத்துல ஏதோ உளறிட்டு இருக்கேன்.
எனக்கும் தான்ப்பா பயமா இருக்கு.
Soundharya, நாங்க இப்படியே எசக்கே ஆயிடுறோம்மா. இனிமே எங்களாலெல்லாம் முடியாதும்மா.
எங்கம்மா போவீங்க?
எங்கேயோ போறோம்மா, கண் காணாத இடத்துக்கு போய் உயிரோடவாது இருக்கிறோம்.
அப்ப சரவண
அந்தே
சரவண அவ்வளவுதானா?
என்னத்த சரவண அவ்வளவுதான், இனிமே நாமளும் அவ்வளவுதான்.
ஐயோ அன்பரசு ஆளுங்க நினைக்கிறேம்மா.
டேய், இவன் வண்டி அள்ளி போடுங்கடா.
அள்ளி போடுறதுக்கு நாங்க என்ன புழுங்கல் அரிசியா?
மரியாதை வண்டியில ஏறீங்களா இல்ல அடிச்சு தூக்கி போட்டா?
நல்ல ரவுடி போல இருக்குமா, ஆப்ஷன் கொடுக்கறான்.
எப்படியோ கூட்டிட்டு போய் அடிக்கத்தான் போறீங்க. அதுக்கு நாங்களே வந்துடுறோம். மொத்தமா அங்கேயே வச்சு அடிச்சிடுங்க.
Very good idea sir.
ஏங்க தேங்க்ஸுங்க.
மரியாதை எல்லாரும் வண்டியில இருங்க. டேய் வண்டி எடு.
ஜன்னல் சீட்டு தான் வேணும்.
கூட்டிட்டு போய் பின்னல் போட போறாங்க, இவளுக்கு ஜன்னல் சீட்டு வேணுமா? வாடே.